அஜித்துடைய சினிமா கேரியரில் எத்தனையோ படம் வந்துருச்சுங்க. ஆனால் குட் பேட் அக்லி மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு, பெரிய ஓப்பனிங். இந்த படம் ஏப்ரல் பத்தாம் தேதி எப்போ வரும்னு காத்திருக்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது அதிகப்படியான விஷயம் கிடையாது. நான் என்ன கூட நிறைய பேர்லாம் கீழே கமெண்ட்ஸ்லாம் எங்கே ஓவர் பில்டப்லாம் கொடுக்குறீங்க. ஓவர் பில்டப் தா பில்டப்பை தாண்டி ஒரு இயக்குனர் ஓவர் கான்ஃபிடென்ட் கூட சொல்லலாம் வந்து. ஏன்னா அந்த இயக்குனருடைய முந்தைய படம் எடுத்துங்க, மார்க் ஆண்டனின்னு ஒரு படம். விஷாலுடைய மார்க்கெட் அப்படி விழுந்து போய் கிடந்தது. அந்த மார்க்கெட்டை அப்படி தூக்கி நிறுத்தி விஷாலை எங்கேயோ ஒரு ரேஞ்சுக்கு கொண்டு வந்த படம் அது. அந்த மார்க் ஆண்டனி வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கமர்ஷியல் படமாக, குறிப்பாக இந்த டூ கே கிட்ஸு கொண்டாடக்கூடிய ஒரு படமாக இருந்தது வந்து. அதுதாங்க ஒரு ஒரு டைரக்டருக்கான விஷயம். இதை தான் கொண்டு வந்து குட் பேட் அக்லியில் நான் சேர்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இன்னும் ஒரு எட்டு நாள் தான் இருக்குது இந்த படத்துக்கு. மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னெல்லாம் நீங்கள் கூட கேட்பீங்க, எங்கப்பா எங்கே சாமி போய் படம் பார்க்க போகிறீங்க நீங்கள் விடிகாலமாக நள்ளிரவா அப்படின்னு. கேரளாவில் எட்டு மணிக்கு தான் நான் காலையில், கர்நாடகாவில் நாலு மணி காட்சி விடியற்காலை காட்சி கிடையாதுன்ட்டாங்க. கவர்மெண்ட்டே வந்து இதுக்குன்னு கிடையாது. முந்தைய படங்கள் ஒரு நான் பார்த்தது பார்த்தீங்கன்னா கோட்டு, அப்புறமா ராயன் மாதிரியான படங்கள்னு நினைக்கிறேன். அதன் பிறகு அந்த நாலு மணி காட்சியை கவர்மெண்ட்டே ரத்து பண்ணிட்டாங்களாம். வேணாம், வெடிகாலம்லாம் வேணாம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுது, வெடி வெடிக்கிறாங்க, பக்கத்தில் நிறைய குடியிருப்புலாம் இருக்குது. ஏன்னா குடியிருப்புக்கு மத்தியில் தான் பெங்களூர் நிறைய தேட்டருங்களாம் இருக்குது வந்து, எதுவும் வெட்ட வெளியில் இல்லை. அப்படி இருந்தால் நிறைய பேருக்கு தொந்தரவாகுதுன்னு அது கேன்சல் பண்ணியாச்சு. இங்கே ஆந்திராவிலையும் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு இல்லைன்னா எட்டு மணிக்கு தான் இருக்கும் அப்படின்னு பொழுது ஒன்பது மணி காட்சி இங்கே ஸ்பெஷல் காட்சி. அந்த ஸ்பெஷல் காட்சிக்கு ஜீவோ வந்த பிறகு தான் அதை ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ நாலாம் தேதி எயிட் டூ பிஎம் தமிழ்நாடு தேட்டரிக்கல்ல இருக்கிற அத்தனை ஸ்க்ரீன்ஸையும் வந்து புக்கிங் ஓப்பன் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டு மணி ஷோலேருந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஏற்கனவே ஒரு ஒருத்தர் ஒரு தம்பி போட்டிருக்காப்புல, சர்வரே புக்கிங் சர்வரே டவுன் ஆகிட போகுது, ஜாம் ஆகிட போகுது அப்படின்ற அளவுக்கு போட்டிருக்காப்புல. உண்மைதான் வந்து யாருக்கு எங்கே டிக்கெட் கிடைக்கின்ற அளவுக்கு ஆகிட போகுது. அதை தாண்டி அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதில் ரொம்ப முக்கியமாக குறிப்பாக இருக்காங்க. இதெல்லாம் இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஓவர்சீஸ் ஓவர்சீஸில் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், யூரோப்பில் தெறிக்க விட்டாங்க. யூரோப்பில் வந்து யூகேல சோல்ட் அவுட்டு எல்லா ஸ்க்ரீன்ஸ்லேயுமே வந்து குட் பேட் அக்லி தான், ஜிபியூ தான். அமெரிக்காவில் ஓப்பன் பண்ணி கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி லட்சம் டிக்கெட் விற்றுருக்குது. அதெல்லாம் தாண்டி ப்ரீமியர் ஷோ ஒன்பதாம் தேதி நைட்டு வந்து அமெரிக்காவில் ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த ப்ரீமியர் ஷோவில் சோஷியல் மீடியாவில் ரிசல்ட் வந்துடும், என்னென்னு என்ன தகவல் வந்துடும். ரிசல்ட் பாசிட்டிவ் ரிசல்ட் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கே காலையில் ஓப்பன் ஆகிடும், நமக்கு வந்து படம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன பெரிய வருத்தம்னா வந்து பக்கத்து மாநிலத்தில் ஒரு விடியற்கால ஷோ வந்து இந்த நேரம் பார்த்து தானே தூக்கி இருக்கணுன்ற மாதிரி அங்கே இருக்கிற தேட்டருக்காரங்களே அப்படி காத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் அப்புறமா வந்து தேட்டருக்காரங்களாம் என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு வாட்டியும் இது மாதிரியான பெரிய படங்கள் வரும்போது, பெரிய ஹீரோக்களுடைய படங்கள் வரும்பொழுது, ஒரு அஜித் படமோ விஜய் படமோ ரஜினி படமோ வரும்பொழுது பக்கத்து மாநிலத்துக்கு போய் பார்ப்பதினால் எங்களுக்கு கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் நஷ்டமாகிறது அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ அவங்களுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்கும் என்னது, ஏன்னா இங்கே தானே அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி ட்ரெய்லர் எப்போங்க வரும், அதுதான் ட்ரெய்லர் எப்போ சார் வரும், ட்ரெய்லர் எப்போ சார் வரும்ன்ற கேள்வி. இதற்கான காரணம் என்னென்னா, இது என்ன ஜானர் கதை, இது எப்படின்னே புரியவே இல்லை. குட் பேட் அக்லி, ரைட்டு பேடா அக்லி எப்படி இருப்பாங்க, நம்மளால் கணிக்கவே முடியலையே அப்படின்ற ஒரு விஷயம் தான். நீங்கள் இப்போ இந்த ரசிகர்கள் கூட பார்த்தீங்கன்னா குட்டு ஓகே, நிறைய படத்தில் வந்து அஜித்தை குட்டாக பார்த்தாச்சு. பேடா அக்லி எப்படி இருப்பாங்க? சந்திரமுகி படத்தை எடுங்க நீங்கள். சந்திரமுகியில் ரஜினி வந்து அப்படியே தொட்டும் தொடாத மாதிரி பட்டும் படாத மாதிரி சில காட்சி தான் வந்துக்கிட்டே இருப்பார். அது நமக்கே கூட இதுவாக இருக்கும். என்ன ரஜினி ஏதோ வராரு, இது பண்ணுறாரு, வடிவேலு ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு, என்ன இது ரஜினிக்கான படமே இல்லையா அப்படின்னும் பொழுது இந்த வேட்டையன் அப்படி அந்த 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 காதில் இருக்கிற அந்த ஜிம்மிக்கு அப்படி இது பண்ணிக்கிட்டு அந்த கூந்தல் அப்படி முடிச்சு லக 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 லகன்னு உள்ள நுழையும் போது தேட்டர் தீ பறக்கும் பாருங்க, அங்கே தான் பிடிக்கும் அது. இதுதாயா இந்த நெகட்டிவ் கேரக்டர் செய்யறதுக்காகத்தான், இந்த நெகட்டிவ் கேரக்டர் மேலே தான் ரஜினிக்கு இவ்வளோ பெரிய விருப்பமா, மனுஷன் இந்த அளவுக்கு இறங்கி அடிக்கிறாப்லேன்னு. இங்கே அப்படியே அஜித்தை ரிவர்ஸில் போய் பாருங்க, மங்காத்தா, வாலி, வாலிலாம் சைலண்ட்டாக ஒரு பபுள் காம் அப்படி மென்னுக்கிட்டு வெறும் கண்ணாலே வந்து நடிச்சிருப்பாப்ல. அப்போ இதில் குட்டு எப்படி இருப்பார், பேட் எப்படி இருப்பார், அக்லி எப்படி இருப்பார், அக்லி எப்படி இருப்பார், அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மனுஷனை வந்து சீண்டிட்டீங்கன்னு வச்சுங்க, அவன் பேடை தாண்டி அக்லியாக எப்படி மாறுவான் அப்படின்னு இதெல்லாம் எதுவுமே கண்டுபிடிக்க முடியலையே, என்னன்னே தெரியலையே. ஆதிக் ரவிச்சந்திரன் போகிற இடம்லாம் கூட சரி நீங்கள் பாருங்க படம் பாருங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கார் போல. அப்படின்பொழுது அது ட்ரெய்லர் முக்கியமான ஒரு விஷயம். சனிக்கிழமை ட்ரெய்லர் வருவதற்கான வருகிற சனிக்கிழமை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சனிக்கிழமை விட்டால் ஞாயிற்றுக்கிழமை லீவு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி ஒரு டீசர் விட்டதுக்கு பத்திக்கிச்சு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் முப்பது மில்லியன் அப்படின்போது அது பெரிய சாதனையே சொல்லலாம். அது அதுக்கு காரணம் என்னன்னா எதிர்பார்க்காத அஜித்தை பார்த்தது தான் காரணம். ஏன்னா இதுக்கு முன்னாடி விடாமுயற்சின்னு ஒரு படம், அதில் பார்த்த அஜித் வேற, அதுக்கு முன்னாடி பார்த்த அஜித் வேற. இந்த இந்த படத்தில் எல்லா அஜித்தையும் கொண்டு வந்து சேர்த்துட்டாப்லப்பா அப்படின்போது ட்ரெய்லர் எப்படியா இருக்கும், ட்ரெய்லர் எவ்வளோ ஒரு வியூஸ் போகும், நீ வியூஸ் பொறுத்தா கலெக்ஷன் ஒரு பக்கம் தாண்டி ஒவ்வொரு அப்டேட்டை விடும்போது, டீசர் விடும்போது, ட்ரெய்லர் விடும்போது, கிளிம்ஸ் வீடியோ விடும்போது, ஃபர்ஸ்ட் சிங்கிள் விடும்போது, செகண்ட் சிங்கிள் விடும்போது இதனுடைய வியூஸ் எவ்வளோ போகும் போகும் போகுன்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் வந்து. நீங்கள் ஃபர்ஸ்ட் சிங்கிளை விட செகண்ட் சிங்கிள் சூப்பர்ப்பா, காட் பிளஸ் you மாமா, அடிச்சு நொறுக்கிக்கிட்டு போயிட்டு இருக்குது மில்லியனில் வந்து. எனக்கு அப்படியே இந்த ஆளுமா டோலுமா ஞாபகம் தான் வருது அது. ஏன்னா ஒரு பழைய இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பார் அனிருத் வந்து, வேதாளம் படத்துக்கு ஆளுமா டோலுமா சாங் வந்து ஒரே ஒரே நாளில் டியூன் போட்டு கம்போஸ் பண்ணி பாடி ரெக்கார்டிங் பண்ணி கொடுத்தாச்சு. ஏன்னா அங்கே ஷூட்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சிறு சிவ சிவா காத்துக்கிட்டு இருக்காரு, தலைவா பாட்டு அனுப்புங்க பாட்டு அனுப்புங்கன்னு கா காத்துக்கிட்டு இருக்காரு. ஃபைனல் பாட்டு கம்ப்ளீட் ஆன பிறகு கூட எனக்கு திருப்தியே இல்லை அந்த பாட்டு மேலே, ஒரு மாதிரி என்ன சரியாவே இல்லையே அப்படின்ட்டு பாடிக்கடி முடிச்சு. ஏன்னா ஷூட்டிங் அங்கே அஜித் வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னு அமிச்சாச்சு. அமிச்சிட்டு நைட்டு முழுக்க எனக்கு ஒரு மாதிரி திருப்தியே இல்லாத மாதிரி இருந்து மறுநாள் காலையில் அவசர அவசரமாக சிறுத்தை சிவாவுக்கு ஃபோன் பண்ணி, பிரதர் அந்த பாட்டு வேணாம் விட்டுருங்க, நான் வேற ஒரு பாட்டு உங்களுக்கு போட்டு ரெக்கார்டிங் பண்ணி அனுப்புகிறேன் அப்படின்னு. ஏங்க நைட்டே எடுத்து முடிச்சாச்சுங்க பாதி அப்படின்னு எனக்கு ஷாக் ஆகி போச்சு.
ஆனால் அந்த பாட்டு வெளியே வந்த பிறகு எப்பா என்ன அடி அடிச்சது. அதனால் ஒரு பாட்டு இப்படி தான் வரும்ட்டு முன்கூட்டியே யாராலும் கணிக்கவே முடியாது அப்படின்னு சொன்ன அதே அனிருத் தான் இப்போ ஜிவி பிரகாஷுடைய இசையில் காட் பிளஸ் மீ மாமு அப்படின்ற அந்த பாட்டு பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்பொழுது, ஒரு தியேட்டரில் பார்க்கும்பொழுது இந்த ஸ்பீக்கர் அதிருன்றாங்கல்ல, அது மாதிரி அதிரும். வாய்ப்பே இல்லை. இந்த ஆளுமா டோலுமாவை தாண்டி ஒரு மடங்கு போகும் வந்து இது கூட கே கேட்டிருந்தாங்க, ஆளுமா டோலுமானா என்ன அப்படின்ற மாதிரி. இந்த மெட்ராஸில் சொல்லுவாங்க இந்த பாஷை வந்து இங்கே இருக்கிற டிப்பிக்கல் மெட்ராஸ் பாஷைங்க அது வந்து. இந்த மூஞ்சை வந்து அப்படியே பிஞ்சு மூஞ்சாக வச்சுக்கிட்டு பெரிய பெரிய சம்பவம்லாம் பண்ணுவாங்க கூடிய ஆளுங்க. அப்படியே ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு அவங்கெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, டே என்னடா ஆளுமா டோலுமாவா நீ அப்படின்னுவாங்க. வந்து அப்படி கொண்டு வந்து சேர்த்த அந்த பாட்டு தான், அந்த வரி தான் அது. அதே போல் தான் இந்த காட் பிளஸ் மாமாவில் மாமூலியம் நிறைய அந்த மெட்ராஸ் லாங்குவேஜ் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து சிறப்பாக உள்ளே வந்து சேர்த்துருக்காங்க. இது இந்த பாட்டு அந்தளவுக்கு தான். முக்கியமான விஷயம் பாட்டுன்னு பொழுது தான் எனக்கு திடீர்னு ஒரு நாள் வந்து இயக்குனர் பி வாசுவோடைய சன்னு சக்தி, நடிகர் சக்தி, அவர் பேசிகிட்டு இருக்கும்போது, அண்ணே நான் வெறித்தனமான ஒரு தலை ஃபேன் நான் வந்து அப்படின்னு சில சம்பவங்கள்லாம் சொல்லிகிட்டு இருந்தாப்புல. பேசிகிட்டு வர்றீங்க, எனக்கு அவ்வளோ பிடிக்கும், ஏன்னா அவ்வளோ ஒரு எனர்ஜியான ஒரு மனுஷன். என்னென்னா இந்த படம் நான் நடித்த முதல் படம் தொட்டால் பூ மலரும், அவங்க அப்பா டைரக்ஷனில். அந்த படத்தோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கிற அதே இடத்துக்குள்ளே தான் வந்து கிரீடம் படத்தினுடைய டப்பிங் போயிட்டுருக்கு. இப்போ என்னென்னா திடீர்னு நான் அஜித் சாரை பார்த்துட்டு பார்த்துட்டு என்னடா எப்படா இருக்கா, நல்லா இருக்கியாடா, படம் பண்ணிகிட்டு இருக்க பழக்கத்துன்னு. ஆமாண்ணே படம் பண்ணிகிட்டு இருக்கேண்ணே, இந்த சாங் மட்டும் நீங்கள் கேட்க முடியுமாண்ணே, டைம் இருக்கானே போடுறா அப்படின்ட்டு போட்டு காமி போட்டு காமி சொன்னார். இந்த என்னுடைய அந்த மொ முதல் சாங் வந்து இந்த அரபி நாடே அப்படின்னு வரும், ஆமாம் ஆரம்பிக்கும் அந்த சாங். அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார். பார்த்துக்கிட்டே இருந்துட்டு இன்னொரு முறை ப்ளே பண்ணுங்க, இன்னொரு முறை ப்ளே பண்ண உடனே ஒன்றுமே பேசல. இப்படி திரும்பி, டேய் என் முதல் படத்தில் அமராவதிலாம் நான் திணற திணற திணறேன்டா, எப்படி அது இப்படி இறங்கி பண்ணியிருக்கிற, நல்லா வருவடா நீ அப்படின்னு அந்த வாழ்த்து சொன்னார். ஆனால் என் நேரமோ என்ன தெரியல, எனக்கு சரியாகவே அமையாமல் போயிடுச்சுன்னு ரொம்ப மன மனசு வருத்த வருத்தப்பட்டு பேசியிருந்தாப்புல. இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம், மங்காத்தா டைமில் உட்காந்து ஒரு தடவை பேசிகிட்டு இருக்கும்பொழுது ஏதோ ஒரு பேச்சு, யார் யாரோ பற்றி பேச்சு, இந்த வாரிசுகள் பேச்சுலாம் வரும்பொழுது அஜித் வந்து வெங்கட் பிரபு கிட்ட சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட என் இடத்துக்கு ஈக்குவலாக பிடிக்கக்கூடிய ஒரு நடிகர்னு இப்போ வரவங்கன்னு பார்த்தா சக்திக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. இது அவர் சொன்னது தான் வந்து மிகைப்படுத்தலை. அதை வந்து வெங்கட் பிரபு சொல்லும்போது இவர் நம்பலையா வந்து, ஆனால் ஏன்னு டே உண்மையாடா வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் சத்தியமாக சொன்னார்ரா வந்து அப்படின்னு. அந்த கணிப்பை நான் எங்கே மிஸ் பண்ணிட்டேன்னு தெரில. நான் கெட்டவனாக பேர் எடுத்து இப்போ நல்லவனாக ஆயிருக்கிறேனே, அந்த நல்லவனாக ஆகி இப்போ கரத்த பாபுன்ற ஒரு படத்தில் நான் அதை ப்ரூவ் பண்ணி அதே தலைக்கிட்ட அஜித் கிட்ட போய் நான் ஒரு வாழ்த்தை வாங்கிட்டு, அண்ணன் உங்கள் வாக்கு பலிக்கணும், உங்கள் வாக்கு பலிக்கிற மாதிரி இனி நடந்து கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லணும்னு சொன்ன. இது காரணம் என்னென்னா, இந்த எல்லாரையும் பாசிட்டிவாக பேசுகிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை தாண்டி திறமையானவர்களை தட்டி கொடுக்குற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அஜித்திற்கு மட்டுமே சாத்தியங்க, வேறு யாருமே கிடையாது.
இது எல்லாம் மீறி திரும்பவும் good bad ugly எப்படியாப்பட்ட படமாக வரும் அப்படின்றது சொல்லிட்டார். அதுக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிட்டாரு, எப்பா இது முழுக்க முழுக்க வந்து ஆக்ஷன் மாஸ் கிடையவே கிடையாது, நிறைய சென்டிமெண்ட் இருக்குது அப்படின்னு. அந்த சென்டிமெண்ட்டை எந்த விகிதத்தில் எந்த அளவில் எப்படி அதை வந்து சேர்த்துருக்காரு, அந்த சென்டிமெண்ட் இருந்தால் தான் ராஜா ஃபேமிலி ஆடியன்ஸ் வருவாங்க, பெண்கள் கூட்டம் வரும் அப்படின்னு. இதெல்லாம் மீறி கிட்டத்தட்ட உலகம் முழுக்க ஐயாயிரம் ஸ்க்ரீன்ஸில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகிறது. ஒரே நாளில் உலகம் முழுக்க நூற்றி இருபது கோடி. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாளில் ஒரு அறுநூறு அறுநூற்றம்பது கோடி ஜெயிலருக்கு இணையாக இந்த படம் வசூலில் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நடக்கலாம், இந்த கண்டென்ட் பெரிய இதுவாக கனெக்ட் ஆகி போச்சுன்னா நடக்கலாம். அதெல்லாம் தாண்டி இந்த புக்கிங் ஓப்பன், அப்புறம் ட்ரெய்லர், அதுக்கிடையில் ஒரு கிளிம்ஸ் வீடியோ, அதெல்லாம் மீறி அந்த பத்தாம் தேதி ஏப்ரல் பத்தாம் தேதி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அப்படி ஒரு பக்கம் காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களைப் போலவே நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.